பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, இமாம் சஅதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு கதை ஒன்று எழுதுவாங்க, ஒரு சம்பவம் ஒன்று எழுதுவாங்க. ஒரு ஊர்ல ஒரு மன்னன் இருந்தான். அந்த மன்னன் அந்த ஊர் மக்கள் எல்லோருக்கும் ஒரு விருந்து கொடுத்தான். அந்த விருந்துல எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. மன்னனே என்ன செய்கிறான், விருந்துக்கு வரக்கூடிய மக்களை வரவேற்று விருந்தில் அமர வைத்து உண்ண உணவு கொடுத்து பராமரிக்கிறான். இப்படி இருக்கும்போது அந்த ஊரில் உள்ள ஒரு அறிஞர் அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, அந்த மன்னனுடைய அந்த விருந்து நடக்கும் இடத்திற்கு தானும் விருந்து சாப்பிட போகிறார். ஆனால் அவருடைய ஆடை பழையதாக இருந்தது. அவர் ஒரு பெரிய அறிஞர், ஒரு பெரிய ஆலிம். ஆனால் ஆடையில் சாதாரணமானவராக இருந்தார். அவருடைய ஆடையை பார்த்த மன்னன், அந்த ஆள் யாருப்பா, ஊர் மக்கள் எல்லாம் இவ்வளவு டீசெண்டா அழகான உடை உடுத்தி இந்த விருந்தில் வந்து கலந்திருக்கிறாங்க, இந்த ஆள் ஏன் இப்படி அழுக்கான ஆடைகளோட உடைகள் சரியா உடுத்தாம இங்க வந்திருக்கிறார், அவரை பிடிச்சு வெளியே தள்ளுங்க அப்படின்னு சொல்லி மன்னன் ரொம்ப தரக்குறைவா பேசி அந்த ஆலிமை விருந்து நடக்கக்கூடிய இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி. இப்ப இந்த ஆலிம், இந்த அறிஞர் யோசிக்கிறார், இந்த நாட்டு மன்னர் இவருக்கு எப்படியாவது நம்ம பாடம் கற்பிக்க வேண்டும். அந்த நாட்டு மன்னர் எப்படியாவது என்ன செய்யணும், எல்லா மக்களையும் மதித்து மக்களை மதித்து வாழ வேண்டும். இந்த நாட்டு மன்னருக்கு நாம் எப்படி பாடம் சொல்வது? அவர் ஒரு யோசனை செய்கிறார். நேர சலவை தொழில் நடத்தக்கூடிய இடத்துக்கு போனார், அந்த கடைக்கு போனார். போயிட்டு ஒரு டிப் டாப்பான நல்ல அழகான ரொம்ப விலை உயர்ந்த ஒரு ஆடையை வாடகைக்கு வாங்கி அந்த ஆடையை உடுத்தி கொண்டு நேர என்ன செய்கிறார், அந்த மன்னனுடைய விருந்து நடக்கக்கூடிய இடத்துக்கு போகிறார். பார்த்தால் ஒரே வரவேற்பு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆடை சரியில்லை என்ற காரணத்தினால் வெளியேற்றப்பட்டார் அந்த அந்த அறிஞர். ஆனால் இப்பொழுது உடை டிப்டாப்பான உடை, ரொம்ப விலை உயர்ந்த உடை. இந்த உடையை உடுத்திக் கொண்டு அந்த இடத்துக்கு செல்லவும் ஒரே வரவேற்பு. மன்னன் ஓடி வருகிறார். வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க என்பதாக உட்கார வச்சு மன்னனே பக்கத்தில் அமர்ந்து அந்த ஆளுக்கு, அதாவது அந்த அறிஞருக்கு விருந்து உபசரிக்கிறார். எல்லா உணவுகளும் எடுத்து வைக்கப்படுகிறது, இறைச்சி துண்டுகளும் எடுத்து வைக்கப்படுகிறது, சாப்பாடும் அங்கே வைக்கப்படுகிறது. அந்த அறிஞர் என்ன பண்ணினார்? மன்னன் மன்னன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கும் போது அந்த அறிஞர் என்ன பண்ணினார் தெரியுமா? தன் இலையில் வைக்கப்பட்ட உணவுகளை எடுத்து தன்னுடைய சட்டை பைக்குள், அதாவது தன்னுடைய உடுத்தி வந்த அந்த ஆடைக்குள், அந்த சட்டைப்பைக்குள் அள்ளி போட ஆரம்பித்தார். மன்னனுக்கு கோபம் வந்தது, அசிங்கம் தாங்க முடியல. மன்னன் அந்த அறிஞரை பார்த்து கேட்டார், அடேயப்பா, உனக்கு என்ன பைத்தியமா? சாப்பாடை விட்டு போட்டு இலையில வைக்கப்பட்ட சாப்பாடை பூரா எடுத்து உன்னோட சட்டை பைக்குள்ள ஜேபுக்குள்ள நீ போட்டுக்கிட்டு இருக்கிறியே, இதெல்லாம் உனக்குலாம் அறிவுக்கு உனக்கு சம்பந்தமில்லாத ஒரு செயலா இருக்குது, உனக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த மன்னன் ரொம்ப கோபப்பட்டு கேட்டபோது அந்த அறிஞர் சொன்னார், மன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பசியோட ஒரு பழைய ஆடை உடுத்தி வண்ணமாக நான் வந்தேன். ஆனால் வேலைக்காரங்களை வச்சு நீங்க வெளியில தூக்கி போட்டீங்க, வெளியேற்றி விட்டீங்க. ஆனால் இப்ப நான் இவ்வளவு டிப்டாப்பான ஆடை, இவ்வளவு விலை உயர்ந்த ஆடையை நான் உடுத்திக் கொண்டு வரவும் ஒரே மதிப்பு. நீங்களே ஓடி வந்து வரவேற்றீங்க. ஓடி வந்து வரவேற்றது மட்டுமல்லாம என்னை உட்கார வைத்து உணவு பரிமாறினீங்க. அப்ப நீங்க பரிமாறின உணவு பசியோடு வந்த இந்த மனிதனுக்காக அல்ல, மாறாக உங்களது கண்களை ஏமாற்றக்கூடிய, உங்களது கண்களுக்கு கவர்ச்சியாக இருக்கக்கூடிய, உங்களுடைய கண்களை பறிக்கக்கூடிய இந்த டிப்டாப்பான உடைக்குத்தானே, இந்த உலகிலிருந்து ஆடைக்காகத்தானே இவ்வளவு மரியாதை, இவ்வளவு உணவு உபசரிப்பு. எனவே இந்த ஆடை சாப்பிடட்டும். மனிதனுக்கு நீங்க சாப்பாடு பரிமாறல, ஆடைக்கல்லவா நீங்க சாப்பாடு பரிமாறுறீங்க. அண்ணா, உங்களுக்கு இறைவனுடைய ஆசி வேண்டுமா? உங்களுக்கு இறைவனுடைய அன்பு வேண்டுமா? நீங்க நீங்க கொடுக்கக்கூடிய விருந்து இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் அந்த விருந்து ஆடையை பார்த்து கொடுக்காதீங்க, மனிதர்களை பார்த்து கொடுங்க. ஆடை அலங்காரமாக இருக்கலாம், அசிங்கமாக இருக்கலாம், ஆனால் மனித மனம் அசிங்கப்பட்டு போகக்கூடாது. மனிதனுடைய மனது நொந்துவிடக்கூடாது. மன்னா, எல்லா மக்களுக்கும் பொறுப்பாக இருக்கக்கூடிய நீங்க கண்டிப்பாக ஏழைகளுக்கும் பொறுப்பாளி பொறுப்பாளியாக இருக்கிறீங்க.
கண்டிப்பா விலை உயர்ந்த ஆடை போட்டு வரக்கூடியவர்கள் எல்லாரும் எப்படிப்பட்டவர்கள் என்பது நமக்கு தெரியாது. ஆடையை பார்த்து மனிதனை மதிப்பிடாதீர்கள் மன்னா. கண்டிப்பாக மனிதனை மனிதனாக மதித்து வாழுங்க. எல்லா மனிதர்கள் மீதும் அன்பு செலுத்துங்க. உங்களுடைய ஆட்சியில் இறைவனுடைய உதவி கிடைக்கும் என்பதாக பாடம் புகட்டி விட்டு அந்த அறிஞர் வெளியிலே சென்றார். அன்பானவர்களே, இது போல் இதுபோல் தான் நம்முடைய வாழ்க்கையும் இருந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக நமது வாழ்க்கையில் மனிதன் மனிதனை வாழ் அதாவது மதித்து வாழ வேண்டும். ஒவ்வொரு மனிதரும் நாம் எல்லோரும் நம்மோடு இருக்கக்கூடிய சக மனிதர்களை, அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, அல்லது முஸ்லிமாக இருந்தாலும் சரி, காபிராக ஹிந்துவாக இருந்தாலும் சரி, அல்லது கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, உயர்ந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, தாழ்ந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, ஜாதி மத வேறுபாடு பார்க்காமல், மத வேறுபாடு பார்க்காமல் மனிதன் மனிதனாக மதித்து, மனிதன் மனிதனை மதித்து கண்டிப்பாக வாழ வேண்டும் என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாக நாம் அறிகிறோம். வெளிரங்க உடைகளை வைத்து மனிதனை நாம் மதிப்பிடக்கூடாது. மாறாக அந்த மனிதனுடைய உள்ளத்தை வைத்து, மனித பண்பாடுகளை வைத்து மனிதன் மனிதனை மதித்து வாழ வேண்டும் என்பதை இந்த அழகான சம்பவத்தின் மூலமாக நாம் பாடமாக பெறுகிறோம். வல்ல இறைவன் நாம் ஒவ்வொருவரும் எல்லோரையும் மதித்து வாழக்கூடிய வாய்ப்பினை நசீபாக்கி தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.